Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் சாய்நாதர் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நமக்கு கொடுக்கும் ஒரு மிகப்பெரிய சத்திய வாக்கு அமர்க்களப்படுத்தியிருக்கார். இந்த சத்திய வாக்கு அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உனக்கு வேண்டியதை பிரமாதமாக சொல்கிறார், உனக்கு வேண்டியதை ஒவ்வொன்றாக நடத்தி கொடுப்பேன்கிறாரு இல்லையா? எவ்வளோ பெரிய சத்திய வாக்கு இல்லையா? நம்ம நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருக்க வேண்டியது மட்டும்தான் நம்ம வேலை. பாபா என்ன சொல்கிறாரு? உனக்கு வேண்டியதை ஒவ்வொன்றாக நடத்தி கொடுப்பேன்கிறார். நான் நம்பிக்கையோடு காத்திருப்போம், சாய்நாதர் நிச்சயமாக சத்தியமாக நடத்தி கொடுப்பார் என்பது சத்தியம். அப்படி பாபாவை நம்பி பாபா நீங்கள் நடத்தி கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோடு இருந்தாங்க பாருங்கள். அப்படி ஒரு 5 பேரை நமக்கு உதாரணமாக கொடுக்கிறார் சாய்நாதர். அந்த 5 சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி மகேஸ்வரி அவர்களுக்கு மகனுக்கு திடீர்னு ஒரு விபத்து. சகோதரிக்கு செய்தி வருது. சகோதரி உடனே கிளம்பி பெங்களூர் போகிறாங்க. அங்கு மருத்துவர்கள் மிகப்பெரிய இடியை தூக்கி தலையில் வைக்கிறார்கள். அம்மா மூக்குலேருந்து பிளட்டு வந்திருக்கு, MRI scan எடுத்தால் தான் இதை எங்களால் சொல்ல முடியுங்கிறாங்க. சகோதரி பதறவே இல்லை. ஏன்னா சகோதரிக்கு மிகப்பெரிய நம்பிக்கை, என் சாய்நாதர் என்னோடு இருக்கிறார், என் மகனை காப்பாற்றுவார். என்ன நடத்தி காட்டினார் சாய்நாதர். அற்புத மழையில் நனைய வைத்தார் சகோதரியை. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து அமெரிக்காவைச் சேர்ந்த சகோதரி உமா அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். இந்த சகோதரியின் அற்புதத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஸ்கேமை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார் சாய்நாதர். இது போன்ற விஷயங்களில் மாட்டிக்கொள்ளாதீர்கள்னு நமக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி அவர்களுக்கு ஒவ்வொன்றாக நடத்தி கொடுப்பேன் பிரமாதமாக சொன்னார் இல்லையா? வரிசை நடத்தி கொடுக்கிறார். மகனுக்கு ஒரு வேண்டுதல் நடத்தி கொடுக்கிறார், மகளுக்கு ஒரு வேண்டுதல் நடத்தி கொடுக்கிறார். சகோதரி தெளிவாக சொல்கிறாங்க, நான் சரண்டர் ஆயிட்டேன் அவர்கிட்ட, சாய்நாதரிடம் சரணாகதி அடைந்தேன், சாய்நாதர் எனக்கு நடத்தி கொடுத்தாருங்கிறாங்க. அதான் உண்மை. அவர் தான் தெளிவாக சொல்கிறாரே, உனக்கு வேண்டியதை ஒவ்வொன்றாக நடத்தி கொடுப்பேன்கிறார். அதே போல் பெல்ஜியத்தை சேர்ந்த சகோதரி கவிதா அவர்களுக்கு வயிற்று வலியால் துடிக்கிறார்கள். சாய்நாதரை அழைக்கிறார்கள், நீங்கள் இருக்கீங்களா என் கூட? Gopuram TV மெசேஜ் மூலமாக சாய்நாதர் அற்புதமாக வருகிறார். என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அதை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம்.
அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை ஆதிலட்சுமி சகோதரியின் அற்புதத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நம்ம எல்லாரும் பாபாவிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயம், என்னை ஷீரடிக்கு அழைக்க மாட்டீர்களா, ஷீரடிக்கு அழைக்க மாட்டீர்களா, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். எப்போது நான் வந்து ஷீரடியில் உங்களை தரிசனம் செய்வது கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஒரு பிரமாதமான பதிலை கொடுத்து நமக்கெல்லாம் ஆசீர்வாதம் மழை பொழிகிறார் சாய்நாதர். அது என்ன பதில்? காத்திருப்போம். பிரமாதமான 5 அற்புதங்கள் 5 சகோதரிகளுக்கு அமர்க்களப்படுத்தியிருக்கார் சாய்நாதர். உனக்கு வேண்டியதை ஒவ்வொன்றாக நடத்தி கொடுப்பேன். இது இந்த 5 சகோதரிகளுக்கு மட்டும்தானு கேட்டால் இல்லை, நம்ம எல்லோருக்கும் சாய்நாதர் கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய செய்தி அது. இந்த 5 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தான் அதை நான் சொல்கிறேன். எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷன் நல்ல வைடு கவரேஜாக போகுது இந்த நிகழ்ச்சி. அப்படி போகும்போது இந்த அற்புதங்களை எல்லோரும் கேட்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி மகேஸ்வரி அவர்களுக்கு அமர்க்களப்படுத்தியிருக்கிறார் சாய்நாதர்னு சொன்னேன். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி சென்னையில் இருக்காங்க, மகன் பெங்களூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். சகோதரிக்கு ஒரு செய்தி வருது, மகனுக்கு விபத்து நடந்து விட்டது. சகோதரி பதறவே இல்லை. ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, எனக்கு என் சாய்நாதர் என் மகனை காப்பாற்றி கொடுப்பார்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குன்னா எனக்கு அந்த பயமே இல்லை. கிளம்பி பெங்களூர் போயிட்டாங்க. அன்று இரவு டாக்டர் இல்லை, அடுத்த நாள் காலையில் தான் டாக்டர் வந்தார். டாக்டர் அம்மா நான் உங்கள்கிட்ட பேசணும் வாங்கன்னாரு. டாக்டர் சொன்ன ஒரு அதிர்ச்சி தகவல், தம்பி அடிபட்ட போது மூக்கிலேருந்து பிளட் வந்திருக்கு, இது எங்கேருந்து வந்ததுன்னு நாங்கள் காசு கண்டுபிடிக்கணும், இமீடியட்டாக ஒரு MRI scan எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் எந்த முடிவும் சொல்ல முடியும்னாங்க. சகோதரி இப்போதும் கலங்கவில்லை, தைரியமாக உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆம்புலன்ஸில் ஏறினாங்க. ஏறுறதுலேருந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பாபா நான் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் கூட இருக்கீங்கன்னு தெரியும். என் மகனுக்கு டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எவ்வளோ நம்பிக்கை பார்த்தீங்களா? MRI scan எடுக்க இப்போ தான் போகிறாங்க, டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவார்னு எவ்வளோ பெரிய நம்பிக்கை. ஏன் சொல்லுங்கள்? சாய்நாதர் உடன் இருக்கிறார், அவர் எனக்கு எல்லாவற்றையும் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார் சகோதரி சொல்கிறாங்க. ஸ்கேன் எடுத்தாங்க. ஸ்கேன் சென்டரில் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அங்கிருந்து நேராக ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. அன்று இரவு முழுவதும் டாக்டர் வரல. ஒரு பரபரப்பான சூழ்நிலை அங்கே இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்த நாள் காலை டாக்டர் வந்தார். டாக்டர் பார்த்தாரு. டாக்டர் சொன்ன விஷயம், அம்மா எதுவுமே இல்லை, நார்மலான ஃப்ராக்சர் தான் இருக்குது, நாங்கள் மருந்து கொடுக்குறோம், தம்பி சரியாயிடுவார்னாங்க. அற்புதமாக சரியாக்கி வீட்டுக்கு அனுப்பி வைத்தார் சாய்நாதர்.
இது சகோதரின் பக்திக்கு கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு. நம்பினாங்க இல்லையா, சாய்நாதர் நடத்தி கொடுப்பார், என்னுடன் தான் இருக்கிறார்னா அதான் உண்மை. அப்படி நம்பிக்கையோடு காத்திருக்கும் போது நமக்கு அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவார் சாய்நாதர். பாபாவின் வழிபாட்டு ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாய்நாதரை நம்ப வேண்டும். அவர் நம்பிட்டோம்னா நமக்கு பிரமாதமாக வழிகாட்டி நம்மளை அழைத்து செல்வார். பாருங்க, பெல்ஜியத்தை சேர்ந்த சகோதரி கவிதா அவர்களுக்கு பிரமாதமாக வழிகாட்டினார் சாய்நாதர். சகோதரி வீட்டில் படுத்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு வயிற்றில் வலி, பயங்கரமான வலி. சகோதரி வந்து எல்லா வைத்தியம் பண்ணி பார்த்துட்டாங்க, அது குறையிற மாதிரியே இல்லை. சகோதரிக்கு அப்போ தான் ஒரு நினைவு வருகிறது, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை நம்ம ஏன் சொல்லலை? உடனே எந்திரிச்சாங்க, ஒரு கிளாஸ் தண்ணி வச்சாங்க, ஒரு பிஞ்சு உதவி போட்டாங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டு அந்த தண்ணியை குடிக்க ஆரம்பித்தாங்க. பெட்டில் படுத்துக்கிட்டே சகோதரி நினச்ச விஷயம், பாபா நீங்கள் என் கூட தான் இருக்கீங்களா? இருக்கீங்கன்னு எனக்கு ஏதாவது காட்டுங்க, நீங்கள் என் வயிற்று வலியை குணமாக்குங்கள். இப்படி பிரமாதமாக சகோதரி வேண்டிக்கிறாங்க. அடுத்த நிமிடம் வயிற்று வலி குறைய ஆரம்பிக்கிறது, அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. கரெக்டாக சாயங்காலம் நம்ம அனுப்புகிற மெசேஜ் சகோதரிக்கு போய் ரீச் ஆகுது. அந்த மெசேஜ் பாருங்கள், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, பிரமாதமாக சொல்கிறார். சகோதரி என்ன கேட்டாங்க, பாபா நீங்கள் என் கூட தான் இருக்கீங்களா? அவரு உன்னை விட்டு விலகவே இல்லைன்ட்டார். அப்புறம் தானே இருக்கேன் இல்லைன்றதெல்லாம் பேச்சு வரணும். பிரமாதப்படுத்துவார் சாய்நாதர். இப்படி தான் மெசேஜ் அனுப்புவார். அதுவும் நம்முடைய குரூப்பில் சகோதரிகள் காத்திருக்கிறாங்க எல்லாரும். அண்ணா நீங்கள் காலையில் அனுப்புகிற மெசேஜ், சாயங்காலம் அனுப்புகிற மெசேஜ் நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதிலாக வருகின்றது. இந்த குரூப்பில் எப்படி இணைவது நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க. எல்லா ப்ரோக்ராம்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கலாம் நீங்கள். அப்படி முடியலையா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி அண்ணா லிங்க் அனுப்புங்கன்னு சொல்லுங்கள், நான் அற்புதமாக அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 6500 பேர் நம்ம குரூப்பில் இருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் சேர வேண்டும். ஏன்னா ஒருத்தருக்கு கிடைக்கின்ற அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். சாய்நாதரின் அருளாசிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்படி இரண்டு அற்புதங்கள் நமக்கு அமர்க்கப்படுத்தின சாய்நாதர் கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி அவர்களின் மூலம் பாருங்க, இந்த டைட்டிலுக்கு ஆப்டாக ஒரு அற்புதத்தை சாய்நாதர் அனுப்பி வைத்திருக்கிறார். ஒவ்வொன்றாக நடத்தி கொடுப்பேன். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரிக்கு 2 குழந்தைகள், ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையனுக்கு ஒரு கோரிக்கை. பையன் வந்து இப்போ இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்காரு, 7th semester முடிய போகுது, ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பேப்பர்ஸை நம்ம பார்க்கலாமா அந்த யூனிவர்சிட்டியில்? அப்படி பேப்பரை பார்க்கின்ற போது தான் ஒரு அதிர்ச்சி விஷயம் கிடைக்குது. ஒரு 3 மார்க் தேவை தம்பிக்கு அந்த செமஸ்டர் பாஸ் பண்ணுறதுக்கு. சகோதரி உடனே அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணார். அம்மா இந்த மாதிரி நேற்று பேப்பர் பார்த்தேம்மா, ரீவேல்யூஷன் போட போகிறேன், 3 மார்க் தேவைப்படுதுங்கிறாங்க, நீ எதுவும் கவலையப்படாத, நான் பாபாட்ட வேண்டிக்கிறேன். சகோதரி சொன்ன விஷயம் நேராக சாய்நாதர்கிட்ட வந்து உட்காந்தாங்க. பாபா நான் உங்கள்கிட்ட சரண்டர், என் மகனுக்காக உங்களிடம் ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை வைக்கிறேன். என் மகனுக்கு அந்த 3 மார்க் பெற்றுக் கொடுங்கள் பாபா, நீங்கள் கூட இருந்து அதை முடிச்சு கொடுங்க பாபான்னு சொல்லி பாபாவிடம் மிகப்பெரிய பிரார்த்தனையை வைக்கிறார்கள். பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே ஆஞ்சநேயர் சன்னதியில் போய் சகோதரி கையெடுத்து வணங்குகிறார்கள். அந்த ஆஞ்சநேயர் சன்னதியில் விளக்கு எரியுது, லைட் போடுறாங்க. அப்போ தான் சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சைனாப்பட்டது. அப்புறம் வெளியில் வராங்க. வெளியில் வந்தால் ஒரு காரில் பாபாவும் ஆஞ்சநேயரும் தரிசனம். சகோதரி கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக மார்க் கிடச்சிரும். உடனே பையனுக்கு ஃபோன் பண்ணாங்க, நீ நிச்சயம் பாஸ், கவலையப்படாத அப்படின்னாங்க. மகன் சொன்னார், அம்மா நாளை காலையில் தான் எனக்கு தெரியும் அப்படின்னாரு. அடுத்த நாள் காலையில் தம்பி ஃபோன் பண்ணிட்டார், அம்மா அந்த 3 மார்க் கிடச்சிருச்சுமா எனக்கு, நான் பாஸ் பண்ணிட்டேம்மா அப்படின்னாரு. அதுதான் சாய்நாதர் பிரமாதமாக சைன் காட்டுவார். அப்படி அந்த ஆசீர்வாதங்கள் கிடைச்சதுன்னா நம்முடைய கோரிக்கை நிச்சயமாக கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். இப்படி சகோதரிக்கு மகனுக்கு ஒரு அற்புதம் செய்த சாய்நாதர் மகள் வாழ்விலும் ஒரு அற்புதம் நிகழ்த்தினார். மகள் வந்து MA படிச்சுக்கிட்டு இருக்காங்க பெங்களூரில். கேம்பஸ் இன்டர்வியூ வருதுமா பாபாட்ட வேண்டிக்கிங்க மகள் சொன்னது. சகோதரி சொன்னாங்க, 9 வியாழக்கிழமை பக்கத்தில் இருக்கிற பாபா கோயிலுக்கு போயிட்டு வா, உனக்கு நிச்சயமாக அந்த வேலை கிடைக்கும், கேம்பஸ் இன்டர்வியூவில் நீ செலக்ட் ஆவ அப்படின்னாங்க. சகோதரியின் மகள் வந்து கண்டோன்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷன் வாசல்லே ஒரு பாபா இருக்காராம் ஜம்முன்னு, அவங்கள தான் கும்பிட்டுட்ருக்காங்க. 9 வாரங்கள் முடிச்சிட்டேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்த நாள் ஒரு மிகப்பெரிய கம்பெனியிலிருந்து சகோதரியின் மகளுக்கு வேலை கிடைத்தது. சகோதரி உடனே அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணாங்க. அம்மா சாய்நாதர் எனக்கு அற்புதமாக ஆசீர்வாதம் பண்ணிட்டாருமா, எனக்கு வேலை கிடச்சிருச்சுமான்னாங்க. சகோதரி உடனே ஃபோன் பண்ணது எனக்கு தான். அண்ணா நம்பிக்கையோடு காத்திருந்தேன், 2 விஷயங்களை சாய்நாதர் முடித்து கொடுத்தார். அவர்கிட்ட சரண்டர் கொடுத்துட்டேன். நான் 2 விஷயத்துலையுமே அவர்கிட்ட சரண்டர் கொடுத்துட்டேன். பாபா எனக்கு ரெண்டையும் முடிச்சு கொடுங்க, நான் கோபுரம் டிவிக்கு சொல்லுவேன்னு சொன்னேன். முடிச்சு கொடுத்துட்டாருன்னா நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள். சாய்நாதரை நம்பி சரணடைந்தால் சாய்நாதர் அருள்மழை பொழிவார் அப்படிங்கிறத சொல்லுங்கண்ணான்னாங்க. உண்மை அதுதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் எல்லா எபிசோட்லேயும். சாய்நாதரை நம்பி அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளும்போது நமக்கு அற்புத மழை தான் அப்படி பொழிஞ்சிக்கிட்டே இருக்கும் பாருங்கள். அப்படி சாய்நாதரை நம்பி சரணடைந்த ஒரு சகோதரிக்கு என்ன அற்புதம் பண்ணியிருக்கார் பாருங்கள். சகோதரி உமான் பேர், அமெரிக்காவில் இருக்காங்க. அமெரிக்காவில் ஒரு பாபா கோயிலுக்கு அடிக்கடி போவாங்க சகோதரி. அந்த பாபா ஆலயத்தில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஏற்கனவே இருக்குது. ஆனால் இப்போ புதிதாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் டிபியில் பார்த்தா நம்ம இந்தியன் ஃபேஸ் மாதிரி இருக்குது. சகோதரிக்கு ஒரு நம்பிக்கை வந்தது, அப்போ நம்ம ஆளுங்க தான் யாரோ கிரியேட் பண்ணுறாங்க. என்ன விஷயம்னு கேட்டாங்க. இப்போ ஒரு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு ஒரு OTP வரும், உடனே எங்களுக்கு சொல்லுங்கள் அதை அப்படின்னாங்க. சகோதரிக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது, வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணுறதுக்கு எதுக்கு OTP கேட்குறாங்க அப்படின்னாங்க. பார்த்தா அடுத்த 10வது நிமிஷம் திருப்பியும் ஃபோன், ஓடிபி வந்துதா எங்களுக்கு உடனே சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இல்லை இன்னும் வரல அப்படின்னாங்க. தொடர்ந்து மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. ஓடிபி வந்தோடனே இன்ஃபார்ம் பண்ணுங்கள், ஓடிபி வந்தோடனே இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு வந்துக்கிட்டே இருக்குது. சகோதரிக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. பாபா இது என்ன பாபா, இது உண்மையா பொய்யா, இவ்வளோ ஓடிபிக்கு இவ்வளோ விரட்டுறாங்களே என்ன விஷயம்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே மீண்டும் ஒரு மெசேஜ், அந்த கோயிலோட ரெகுலர் வாட்ஸ்அப் குரூப்லேருந்து ஒரு மெசேஜ். சகோதரி என்ன நினச்சாங்க, சரி அந்த வாட்ஸ்அப்பை பார்த்துட்டு இதுக்கு பதில் சொல்லுவாங்கும் போது அந்த ஓடிபி வந்துருச்சு. இப்போ ஓடிபி சொல்லலாமா, இல்லை இந்த பழைய கோயில் வாட்ஸ்அப்பை பார்த்துட்டு அங்கே போவோமா, கோயில் வாட்ஸ்அப் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறாங்க. அதில் என்ன மெசேஜ்னால், நம்ம ஆலயத்தின் பெயரை யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, ஓடிபி கேட்குறாங்க, தயவுசெய்து கொடுத்துறாதீங்க, கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபினான்ஸ் எல்லாத்தையும் எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். உடனே ஓடி போய் பாபாவுக்கு ஒரு நன்றி சொன்னாங்க. பாபா கரெக்டாக ஓடிபி வர்றதுக்கும் நீங்கள் மெசேஜ் அனுப்புறதுக்கும் கரெக்டாக இருந்தது பாபா, என்னை மிகப்பெரிய ஸ்கேம்லேருந்து காப்பாற்றினீர்கள்னு சொல்லிட்டு அந்த நம்பரை உடனே பிளாக் பண்ணிட்டேன் நான். இந்த அற்புதத்தின் மூலம் சாய்நாதர் நமக்கு என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நிறையா இந்த ஸ்கேம் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஓடிபி சொல்லுங்கள், ஓடிபி சொல்லுங்கள், ஓடிபி சொல்லுங்கள், தயவுசெய்து யாரும் அப்படி ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறதுக்காக தான் சாய்நாதர் இந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார். ஒரு சகோதரியின் மூலமாக இந்த அற்புதமான ஒரு பிளேயை நடத்தி நமக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அறிவுறுத்திருக்கிறார். நமக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார் சாய்நாதர். யாருமே இந்த ஓடிபி விஷயத்தில் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா எந்த நிறுவனமும் நம்மள்ட்ட ஓடிபி கேட்கறதில்ல இல்லையா? சாய்நாதர் அற்புதமாக புரிய வைத்திருக்கிறார். இப்படி நமக்கு பிரமாதமாக 4 அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் பாருங்க, அடுத்து ஒரு பிரமாதமான விஷயத்தை நமக்கு அறிவுறுத்துகிறார். ஷீரடி போகணும்னு நம்ம எல்லாம் ஆசைப்படுவோம் இல்லையா? அத்தனை பேருக்கும் என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடி போகணும், ஷீரடி போகணும், ஷீரடி போகணும், பாபா எப்போ கூப்பிடுவீங்க, அங்கே வந்து நான் உங்களை தரிசனம் பண்ணணும். இதுதான். சகோதரி ஆதிலக்ஷ்மி, சென்னையைச் சேர்ந்த ஒரு சகோதரி. இந்த சகோதரிக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் சாய்நாதர். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி சென்னையை சேர்ந்த சகோதரி ஆதிலக்ஷ்மின்னு பேர். சகோதரிக்கு எப்போவுமே ஒரு ஆசை, ஷீரடிக்கு போகணும், ஷீரடிக்கு போகணும், ஷீரடிக்கு போகணும், அங்கே போய் ஷீரடிநாதரை பிரமாதமாக தரிசனம் பண்ணிட்டு வரணும், எப்படி ஜம்முன்னு உட்காந்துருக்கார், ஃபோட்டோலாம் பார்த்துருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. சகோதரி அன்றைக்கி நியூ இயர் அன்றைக்கி அந்த ஆலயத்துக்கு போகலாம், பக்கத்து வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு ஆலயத்துக்கு போகலான்னு ஆசைப்பட்றாங்க. சகோதரி ஒரு கலர் ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க. பாபா என்னை ஷீரடி கூப்பிடுவீங்கன்னா இப்போ நான் போட்டிருக்கிற இதே ட்ரெஸ் நீங்கள் போட்டிருக்கணும் இப்போ ஆலயத்தில். இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம வேண்டிக்கிறோம். சகோதரி வேண்டிக்கிட்டாங்க. கிளம்பி நேராக ஆலயத்துக்கு போகிறாங்க. ஆலயத்தில் பாபா பிங்க் கலர் ட்ரெஸ்ஸில் இருக்கார். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, இதுதான் இந்த கலர் ட்ரெஸ்ஸில் தான் இருக்காங்க.
சகோதரி மிகப்பெரிய வருத்தம். அப்போ நீங்கள் என்னை ஷீரடி கூப்பிட மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு செல்லமான கோபம் பாபாவிடம். இருந்தாலும் வணங்கினாங்க, பிரசாதம் கொடுத்தாங்க, சாப்பிட்டாங்க, சுற்றி வந்தாங்க, நேராக வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த கோபம் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. பாபா அந்த ஒரே ட்ரெஸ் போட்டுக்கல, அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்குது. அன்று நம்ம குரூப்பில் நான் இப்போ ஷீரடியில் இருந்தேன். ஒரு இரவு ஒரு வீடியோ எடுத்து அன்றைக்கி குரூப்பில் நான் ப்ரெசென்ட் பண்ணேன். அந்த வீடியோ இதுதான். பாபா பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தார் ஷீரடியில். சகோதரி அந்த ட்ரெஸ்ஸை பார்த்த உடனே சகோதரிக்கு கண்களில் கண்ணீர் வந்துருச்சு. ஏன்னா பாபா ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சகோதரிக்கு புரிய வைத்தார். நான் பிங்க் கலர் ட்ரெஸ்ஸில் தான் இருந்தேன், நீ சாயங்காலம் பார்த்தது பிங்க் கலர் ட்ரெஸ். அப்போ ஷீரடியில் இருக்கின்ற சாய்நாதரும் இப்போ உன் வீட்டுக்கிட்ட இருக்கிற சாய்நாதரும் ஒன்று தான் அப்படிங்கிறத உனக்கு புரிய வைக்கிறேன்னு சொல்லி சாய்நாதர் பிரமாதமாக ஒரு தரிசனத்தை கொடுத்தாருன்னா எனக்கு மிகப்பெரிய தெளிவு பிறந்ததுங்கிறாங்க சகோதரி. எல்லா இடத்துல இருக்கிறதும் சாய்நாதர் தான். எனக்கு அந்த கோபமே என்னை விட்டு போயிடுச்சு. பாபா எனக்கு நீங்கள் எப்போ நீங்கள் ஷீரடி கூப்பிட்றீங்களோ கூப்பிடுங்க, நான் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற பாபாவே நான் தரிசனம் பண்ணிக்கிறேன். இங்கேயும் நீங்கள் தான் இருக்கீங்க, அங்கேயும் நீங்கள் தான் இருக்கீங்க. பாருங்கள், எப்படி தெளிவுபடுத்தினார் பாருங்கள். நிறைய நமக்கு சகோதரிகள் கேட்டுக்கொண்டிருக்கும் கேள்விக்கு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய விடை கொடுத்தார் சாய்நாதர். அது கெருகம்பாக்கத்தில் இருந்தாலும் சாய்நாதர் தான், சாலிகிராமத்தில் இருந்தாலும் சாய்நாதர் தான், திருச்சியில் இருந்தாலும் சாய்நாதர் தான், ஷீரடியில் இருந்தாலும் சாய்நாதர் தான் அப்படிங்கிறத பிரமாதமாக புரிய வைத்தார் சாய்நாதர். இந்த பிரமாதமான அற்புதத்தின் மூலமாக நம்ம எல்லாரும் ஒரு தெளிவான முடிவுக்கு வருவோம். எங்கே இருந்தாலும் சாய்நாதர் தான் அவர். ஷீரடி போய் தான் வணங்கணும் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. அவர் நம்ம அழைக்கும் போது நம்ம ஷீரடி போவோம். அப்படி இல்லையா நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற பாபா, நம்ம வீட்டில் இருக்கிற பாபா பிரமாதமாக கும்பிடுவோம். அதே தான் அவரும் அதே தான். எல்லா விக்கிரகத்திலும் நான் உயிரோடு இருக்கிறேன், எல்லா சித்திரத்திலும் நான் உயிரோடு இருக்கிறேன்னு சொல்கிறார் இல்லையா பாபா. அதானே உண்மை இல்லையா? அதை நமக்கு நிரூபித்திருக்கிறார். இப்போ பாருங்க, இப்போ அவர் உயிரோடு தான் இருக்கிறார், நாம் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறான்றதுக்கு சகோதரிக்கு இன்னொரு அற்புதம் பண்ணார். அடுத்த நாள் இன்னொரு ஆலயத்துக்கு போகணுன்னு சகோதரிக்கு ஆசை. கணவர்கிட்ட சொன்னாங்க, 12 மணி ஆயிடுச்சு கிளம்பலாம் வாங்க. ஏம்மா 12 மணிக்கு போய் கோயில் மூட போகிறாங்கம்மா. அதெல்லாம் மூட மாட்டாங்க, நேராக போகிறோம், பாபாவை பார்க்குறோம், இன்றைக்கி ஜம்முன்னு பிரசாதம் சாப்பிட்றாங்க, வரோம் அப்படின்ட்டாங்க. போகிற வழியில் ஒரு சிவன் கோயில், சிவன் கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அங்கே சரியான கூட்டமாக. அங்கே எல்லாம் முடிச்சுட்டு வெளில வரும்போது 1:30 மணி ஆயிடுச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற பாபா கோயிலுக்கு போனால் கோயில் பூட்டி இருக்குது. அங்கே வாட்ச்மேன் சொல்கிறாரு, அம்மா இன்றைக்கி கூட்டம் ஜாஸ்தி, பிரசாதம்லாம் காலி ஆகிடுச்சு, அப்புறம் எல்லோரும் கிளம்பிட்டாங்க, அதனால் கோயில் மூடிட்டாங்கம்மா, நீங்கள் சாயங்காலம் வந்து பாபாவை பாருங்கள் அப்படின்னாங்க. சகோதரி கைகளை கூப்பி வணங்கி கண்களில் கண்ணீரோடு வேண்டுகிறாங்க, பாபா உங்களை பார்க்கலான்னு ஆசையாக ஓடி வந்தேன், உங்களை பார்க்க முடியல, வந்து உங்களை பார்த்துட்டு பிரசாதம் சாப்பிட்லான்னு ஆசைப்பட்டேன், அதுவும் நடக்கலை, ஏன் பாபா அப்படிங்கிற மாதிரி இந்த சகோதரிக்கு இந்த ரெகுலராக அந்த செல்ல கோவம் இருக்கும் பாருங்கள், அந்த கோவத்தோடய அப்படியே கிளம்பிட்டாங்க. அப்படி வராங்க, வண்டியில் வந்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க வீட்டுக்கிட்ட வந்துட்டாங்க. வீட்டுக்கிட்ட ஒரு அம்மன் கோவில், அம்மன் கோயிலில் ஒரு ஐயப்பன் பூஜை போயிட்டுருக்கு.
அந்த ஐயப்பன் கோயிலில் ஒரு நண்பர் வெளில நிற்கிறார். அவர் கை காட்டி மறிக்கிறார் வண்டியை. என்ன போயிட்டே இருக்கீங்க, வண்டி நிப்பாட்டுங்க, உள்ளே வந்து அன்னதானம் சாப்பிட்டு போங்க, ஐயப்பன் பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு, அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு, ஜம்முன்னு வடை பாயசத்தோட சாப்பாடு சாப்பிடுங்க அப்படின்னாரு. இப்போ சகோதரிக்கு கண்களில் கண்ணீர். அங்கே பாபாட்ட என்ன வேண்டிக்கிட்டாங்க? பாபா நான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன், அப்படி பிரசாதம் சாப்பிட்டு போகலான்னு வந்தேன், இன்றைக்கி எதுவுமே கிடைக்கலையே பாபா தான் வேண்டினாங்க. பா உனக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு போடுறேன்னு சொல்லிட்டு ஜம்முன்னு ஐயப்பன் பூஜைக்கு வர வச்சு, ஆனால் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வயிறு தான் இல்லைன்னா அவ்வளோ போட்டாங்க. நாங்கள் பிரமாதமாக வடை பாயசத்தோடு சாப்பாடு கொடுத்தாருண்ணா பாபான்னாங்க. அதான் உண்மை. நாம் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறார் சாய்நாதர், நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறார் சாய்நாதர். அதான் உண்மை, சத்தியமான வாக்கு அது. அவர் தான் சொல்கிறாரே, உனக்கு ஒவ்வொன்றாக நடத்தி கொடுப்பேங்கிறாரே. நீ எதை நம்பி வந்த பாபா கோயிலுக்கு? பாபா கோயிலுக்கு வந்தால் பாபாவை பார்க்கலாம், பிரசாதம் சாப்பிட்லான்னு வந்தேல்ல. நான் எல்லா இடத்துலையும் தான் இருக்கேன். ஐயப்பனும் நான் தான், அம்மனும் நான் தான், சிவனும் நான் தான். உனக்கு பிரசாதம் தான் மிஸ்ஸிங், சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரமாதமான விருந்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டார் சாய்நாதர். பிரமாதமான 5 அற்புதங்கள் இல்லையா அன்னைக்கு. அமர்க்களப்படுத்திட்டார், சிலிர்க்க வச்சுட்டார். என்ன அற்புதங்க! சாய்நாதர் சொல்கிற மாதிரி நமக்கு வேண்டியதை ஒவ்வொன்றாக நடத்தி கொடுப்பார் சாய்நாதர். அதற்கு உதாரணம் தான் இந்த 5 அற்புதங்கள். பிரமாதப்படுத்தினார் இல்லையா? சகோதரி மகேஸ்வரி மகனுக்கு மிகப்பெரிய பிரச்சனை, பிளட் எங்கேருந்து வருதுன்னு தெரியல, MRI scan எடுக்கணும். சகோதரி கலங்கவே இல்லை. என் சாய்நாதர் இருக்கிறார், நடத்தி கொடுப்பார். நடத்தி கொடுத்தார் சாய்நாதர், ஒன்றும் இல்லைன்னு சொல்ல வச்சார். அடுத்து அந்த பெல்ஜியம் சகோதரிக்கு வயிற்று வலியை குணப்படுத்தி நான் உன்னை விட்டு விலகுவதே இல்லைன்னு மெசேஜ் கொடுக்குறார். அடுத்து அந்த கோயம்புத்தூர் லட்சுமி சகோதரிக்கு வரிசையாக அற்புதம், மகனுக்கு அற்புதம், மகளுக்கு அற்புதம். சகோதரி சொல்கிற மாதிரி சரண்டர் ஆகிட்டோம்னா எல்லா அற்புதம் நமக்கும் நடக்கும். அடுத்து அந்த அமெரிக்கா உமா சகோதரிக்கு என்ன அற்புதம் பாருங்கள், மிகப்பெரிய ஆபத்திலிருந்து சகோதரியை காப்பாற்றினார். அது மட்டும் இல்லை, நமக்கும் அத்தனை பேருக்கும் ஒரு மெசேஜ் கொடுத்தார். அடுத்து ஆதிலட்சுமி சகோதரியின் மூலமாக எல்லா இடத்துலையும் நான் தான் இருக்கிறேன், ஷீரடிக்கு வரலன்னு நீங்களாம் வருத்தப்படவே கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன கேட்குறோமோ அதை நான் தருவேங்கிற மாதிரி ஒரு பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தி அமர்க்களப்படுத்திட்டார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். இதற்கு என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அவர் பாதங்களை பிடித்து கொண்டோம்னா நமக்கு வேண்டியதை ஒவ்வொன்றாக நடத்தி கொடுப்பார் சாய்நாதர். அதை நமக்கு பிரமாதமாக புரிய வைக்கிறார் சாய்நாதர். அடுத்த அற்புதம் பாருங்கள், பிரமாதமான 4 அற்புதங்கள், சிலிர்க்க வைக்கும் அற்புதம் தான் ஒன்றொன்றும் நமக்கு. ஒவ்வொரு எபிசோட் முடிக்கும் போதும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோட்லேயும் நான் சொல்ல போகிறேன், ஸ்லோகம் சொல்ல போகிறேன். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.